எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூல்கோலை பற்றின பதிவு. இதை நூல்கோல், நூக்கல், நூற்கோல் அப்படின்லாம் பேரை சொல்லி அழைப்பாங்க. இது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய ஒரு கிழங்காகும். இந்த நூக்கோல் பார்த்திங்கன்னா இதனுடைய வேர், இலை எல்லாமே உணவாக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இது புற்றுநோய் கட்டிகள் உருவாவதை தடுக்குது. மார்பக புற்றுநோய், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்களை வராமல் காக்கிறது. அது மட்டும் இல்லை, இதயத்தை சீராக செயல்பட வைக்கிறது, பெருங்குடலையும் காக்கிறது. நூக்களின் வேர்கள், அதாவது நம்ம உடம்புல ஜவ்வு இருக்கு இல்லையா, அது உற்பத்தியாக உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது, இதயத்தை பாதுகாக்கிறது.